ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது ஏழாம் வகுப்பு கணிதம் இரண்டாம் பருவம் ரெண்டாவது பாடம் பார்த்தீங்கன்னா அளவைகள் பயிற்சி 2.2ல் ஏழாவது கொஷினுக்கு ஆன்சர் பார்க்கலாம். ஏழாவது கொஷின் பாருங்கள், என்ன கேட்டுக்கிறாங்க. லலிதா தன் வீட்டு வரவேற்பறைக்கு 63 சென்டிமீட்டர் ஆரமுள்ள வட்ட வடிவ விரிப்பை வாங்க விரும்பினால் அந்த விரிப்பில் அடைபடும் பரப்பளவை காண்க. அப்போ ஆரம் குத்துட்டு இருக்காங்க, நம்ம பரப்பளவு ஃபார்மில் எழுதி அப்படியே டேரெக்டாக கண்டுபிடிக்கிறது தான். அப்போ பாருங்கள், வட்ட வடிவ விரிப்பின் ஆரம் is equal to 63 centimetre. அப்போ பரப்பளவு ஃபார்முலா எழுதணும். வட்டத்தின் பரப்பளவு is equal to pi r square சதுர அலகுகள். அப்போது பைக்கு பதிலாக 22/7 பெருக்கல் 63 பெருக்கல் 63. இப்போ ஓர் ஏழு ஏழு, ஒம்பது ஏழு 63. அப்போ மீதி என்ன இருக்குது? 22 பெருக்கல் 9 பெருக்கல் 63. அப்போ இது எல்லாமே நீங்கள் பெருக்குனீங்கன்னா பாருங்கள், இங்கே பெருக்கி காட்டுறேன். 22 பெருக்கல் 9, 2 9 18, மீதி 1, 2 9 18, 1 கூட்டிங்கன்னா 19 பெருக்கல் 63. 8 3 24, 4 மீதி 2, 9 3 27, 27ஓட 2 கூட்டிங்கன்னா 29, மீதி 2, 1 3 3, 3ஓட 2 கூட்டிங்கன்னா 5, 6 8 48. அப்போ 8 மீதி 4, 9 6 54, 54ஓட 4 கூட்டிங்கன்னா 58, மீதி 5, ஓர் 6 6, 6ஓட 5 கூட்டிங்கன்னா 11. அப்போது 4 9 8 கூட்டிங்கன்னா 17, மீதி 1, 9 9ஓட 5 கூட்டிங்கன்னா 14, மீதி 1 2 1. அப்போது ஆன்சர் என்ன வருது? 12,474. அப்போது 12,474 சென்டிமீட்டர் ஸ்கொயர். அப்போது அதுக்கு பரப்பளவு பார்த்திங்கன்னா இதுதான். அப்போது கடைசியாக தேர்ஃபோர் விரிப்பினால் அடைபடும் பகுதியின் பரப்பு 12,474 சென்டிமீட்டர் ஸ்கொயர். புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான், இது ஏழாவதுக்கு ஆன்சர்.